ிராம்ாம் சூரத் குமார் ராம் ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ராம் ராம் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ராம் ராம் யோகி ராம் சூரத் குமார் யோகி ராம் சூரத் குமார் ராம் ராம் யோகி ராம் சூரத் குமார் அண்ணாமலையோரம் துலங்கும் அற்புதம் ஒன்று கண்டு அண்ணாமலையோரம் துலங்கும் அற்புதம் ஒன்று கண்டோம் கண்ணால் பேசும் அந்த கருணை கடவுளை நேரில் கண்டு கண்ணால் பேசும் அந்த கருணை கடவுளை நேரில் கண்டு யோகிராம் சூரத்குமார் ராம் யோகி ராம் சூரத் குமார் யோகிராம் குமார் ராம் ராம் யோகிராம் குமார் என்னிட முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம் என்னிட முக்தி தரும் அருணையின் பெருமையை நாம் அறிவோம் எண்ணத்தின் முதலாகும் இவனை ஈஸ்வர ஜோதி எண்ணத்தின் முதலாகும் இவனை ஈஸ்வர ஜோதி என்போம் யோகிராம் குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார் பிச்சை எடுப்பான் போல் இவன்தான் பேசி தீர்ந்திடுவான் பிச்சை எடுப்பான் போல் இவன்தான் தான் பேசி திரிந்திடுவான் இச்சை எல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம் இச்சை எல்லாம் கறக்கும் பெரும் பிச்சைக்காரன் இவனாம் யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார் யோகிராம் சூரத்குமார் ராம் ராம் யோகிராம் சூரத்குமார் நாமமே ஆகி நின்றான் ஊய ராமமே யோகம் என்றான் நாமமே ஆகி நின்றான் ஊய ராமமே யோகம் என்றான் நாமத்தின் வலுவாலே இந்த நாணிலம் காக்க வந்தான் நாமத்தின் வலுவாலே இந்த நாணிலம் காக்க வந்தான் योगी रामसुर कुमा राम राम योी रामसुर कुमा योगी रामसुर कुमा राम राम योी रामसुर कुमा योगी राम सुरत कुमाी रामसुरत